மேல் மாகாண பாடசாலை ஆசிரியர்களுக்கு தனியார் கல்வி வகுப்புகளை மட்டுப்படுத்தி மாகாண கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை நடைமுறைப்படுத்துவது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேல் மாகாண ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைய இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேல் மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்கள் தமது பாடசாலை மாணவர்களுக்கு பிரத்யேக முறையில் தனியார் கல்வி வகுப்புகளை நடாத்துவதற்கு தடை விதித்து கடந்த வெள்ளிக்கிழமை மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கை வெளியிட்டிருந்தார். குறிப்பிட்ட சுற்றறிக்கைக்கு ஆட்சேபனைகள் எழுந்ததை அடுத்து அதனை நடைமுறைப்படுத்துவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை எதிர்வரும் 1ஆம் திகதி முதல் ஆரம்பிக்கவுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. 341 உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களை இலக்காக கொண்டு ஆரம்பமாக உள்ள இந்த வேலை திட்டத்தில் செயலாற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் செயலணி அமைக்கப்பட்டுள்ளது. செயலணியில் தமிழ் பேசுபவர்கள் யாருமில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்லின சமூகங்கள் உள்ள இலங்கையில் தமிழ் பேசும் சமூகத்தவர்கள் இடம்பெறாத நிலைப்பாடு குறித்து அவர் கருத்தினை தெரிவித்துள்ளார். கடந்த பொதுஜன பெரமுன அரசாங்கத்தின் காலத்தில் கோட்டபாய ஜனாதிபதியினால் அமைக்கப்பட்ட தொல்லியல் ஆணைக்குழுவில் தமிழ் பேசும் பிரதிநிதிகள் இடம்பெறாது அது ஒரு இனமத அடிப்படை வாதமாக செயற்பட்டது. அதனை போன்று தற்போதைய தேசிய மக்கள் சக்தியால் அமைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில் தமிழ் பேசுனர் இடம்பெறாத நிலைமையும் சந்தேகத்தை தருகின்றன என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாவட்டத்தில் அதிகளவான ஆசிரியர்கள் இருப்பதால் வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களில் மீண்டும் பணிபுரிய வேண்டிய நிலைமை ஏற்படலாம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளி மாவட்டங்களில் பணிபுரியும் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் வடக்கு மாகாண ஆளுநரை நேற்று திங்கட்கிழமை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுவரை வெளி மாவட்டங்களில் பணியாற்றாதவர்களை விரைவில் வெளி மாவட்டங்களுக்கு இடமாற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உரிய காரணங்கள் இல்லாமல் இடமாற்றங்களை வழங்க முடியாது எனவும் வெளி மாவட்டங்களிலிருந்து யாழ் மாவட்டத்திற்கு ஆசிரியர் ஒருவர் இடமாற்றம் செய்யும் போது அதே பாடத்திற்குரிய ஆசிரியர் வெளி மாவட்டத்திற்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னரே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த இராணுவத்தினர் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டுள்ளனர். 6 மாதங்களுக்கு ஒரு முறை பாதுகாப்பு விடயங்கள் மீள் பரிசீலனை செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கலுக்காக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுவது அடிப்படையற்றது. பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது என்று அரசியல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் தரப்பினர் முறையான காரணிகளை குறிப்பிட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மற்றும் சலுகைகள் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை மறுபரிசீலனை செய்வதற்கு ஓய்வு நிலை நீதியரசர் KD Chitrasri தலைமையில் விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு அண்மையில் அறிக்கை சமர்ப்பித்திருந்தது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை திருத்தம் செய்யாமல் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் வாக்கெடுப்பு தினத்தை தீர்மானிக்க முடியாது எனவும் சட்ட திருத்த பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ள நிலையில் தேர்தல் பணிகளை ஆரம்பத்தில் இருந்து முன்னெடுக்க வேண்டும். ஆகவே சட்ட திருத்தத்தை துரிதமாக நிறைவேற்றுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்வது தொடர்பான சட்டவரைவினை எதிர்வரும் மாதம் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சித்திரை புத்தாண்டிற்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பை நடாத்துவதாகவும் உறுதியளித்திருந்தார். கடந்த வாரம் முல்லைத்தீவு கடலில் மீட்கப்பட்ட மியான்மர் நாட்டு அகதிகள் 103 பேர் முல்லைத்தீவு கேப்பாப்பிலாவு விமான படைத்தள முகாமிற்கு நேற்று திங்கட்கிழமை மாலை அழைத்து வரப்பட்டுள்ளனர். மிரிகானாவில் உள்ள தடுப்பு முகாமில் தடுத்து வைத்திருப்பதற்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிடப்பட்டிருந்தது. எனினும் மிரிகானா தடுப்பு முகாமில் அவர்களை வைத்து பேணுவதற்கான வசதிகள் உரிய நிதி ஏற்பாடுகள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டதனால் அகதிகளை கேப்பாப்பிலவு விமான படைத்தள கட்டளை அதிகாரியிடம் கையளிப்பதற்கு உத்தரவு வழங்கப்பட்டதனால் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இலங்கையில் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கான முதல் தேசிய மாநாடு சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஏற்பாட்டில் கொழும்பில் நடைபெற்றுள்ளது. காணாமல் போனவர்களின் அன்பிற்குரியவர்களை தேடுவதில் எதிர்கொள்ளும் பொதுவான சவால்கள் மற்றும் அவற்றை எவ்வாறு கூட்டாக சமாளிப்பது என்பதை பற்றி விவாதிக்கவும் இந்த மாநாடு உதவியுள்ளதாக செஞ்சிலுவை சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எமது அன்புக்குரியவர்களை இழந்து நாம் வெகுவாக துன்பப்படுகிறோம் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் காணாமல் போனவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை கண்டறிவதற்கு அவர்கள் உதவ வேண்டும் என்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 2025ஆம் ஆண்டில் முதல் காலாண்டில் உப்பிற்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்பதனால் உப்பு இறக்குமதி தொடர்பாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் சர்வதேச ரீதியில் விலைமனு கோரப்பட்டுள்ளது. 30,000 மெட்ரிக் டன் அயோடின் கலந்த உப்பை இறக்குமதி செய்வதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. இதன் அடிப்படையில் இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் உப்பு இறக்குமதி செய்வதற்கு பொருத்தமான நிறுவனங்களிடமிருந்து விலைமனு கோருவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து மற்றும் தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதன்படி சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களுக்காக மேலதிகமாக 50 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹங்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட தொடருந்துகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ Indibolage தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் நேற்று முதல் பயணிகள் பேருந்துகள் மற்றும் ஏனைய வாகனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் 119 மற்றும் 1997 ஆகிய துரித இலக்கங்களுக்கு தகவல் வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல வர்த்தகர் எலன் மாஸ்கின் ஸ்டார்லிங்க் செய்மதி இணைய சேவையை இலங்கையில் இயக்குவதற்கான உரிமம் வழங்கப்பட்டுள்ள போதிலும் தேவையான உபகரணங்களை இறக்குமதி செய்வதற்கு அந்த நிறுவனம் இதுவரை விண்ணப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த நிறுவனத்திற்கு தொலைத்தொடர்பு சேவை விநியோக அனுமதியை உத்தியோகபூர்வமாக வழங்கியுள்ளது. இது தொடர்பான உபகரணங்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்ய முடியும் என தெரிவித்த போதிலும் இதுவரை அதற்கு பதிலளிக்கவில்லை எனவும் இலங்கை சுங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஹட்டன் மலியப்பு பகுதியில் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்த தனியார் பேருந்து நேற்று திங்கட்கிழமை நுவரெலியா மாவட்டம் மோட்டார் பரிசோதகரால் பரிசோதிக்கப்பட்டுள்ளது. இதன்போது விபத்துக்குள்ளான பேருந்தில் சாரதியின் கதவு பழுதடைந்திருந்தமையும் திடீரென கதவு திறந்தபோது இருக்கையிலிருந்து சாரதி தூக்கி வீசப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. சாரதியின் இருக்கைகளுக்கான பாதுகாப்பு பெல்ட் இருக்கவில்லை எனவும் பேருந்தினில் பல்வேறு அலுமினிய சாதனங்கள் பொருத்தப்பட்டிருந்ததால் விபத்து காரணமாக பயணிகள் படுகாயங்களுக்கு உள்ளானதாகவும் பேருந்தின் இருக்கைகள் தரமான முறையில் பொருத்தப்படாததால் அனைத்து இருக்கைகளும் கழன்று விழுந்து ஒன்றுடன் ஒன்று மோதியதில் பலத்த காயம் ஏற்பட்டதாக மோட்டார் பரிசோதகர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். பொது போக்குவரத்து வாகனங்களில் எந்தவிதமான உபகரணங்களையும் பொருத்த அனுமதிக்க வேண்டாம் என்றும் பொருத்தப்பட்ட உபகரணங்களை அகற்றுமாறும் தலைமை மோட்டார் வாகன பரிசோதகர் போலீஸ் அதிகாரியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.